இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை உண்மையா நடந்த சம்பவம். இந்த கதை கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், மனதை உருக்கும் கதை. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சவுதி அரேபியாவில் ஒரு அரபிக்கு திருமணம் முடிந்து 20 வருடங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பல கம்பெனிகளுக்கு சொந்தக்காரர். அனைத்து சொத்துகளுக்கும் வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலையில் இருந்த அந்த குடும்பத்திற்கு பொக்கிஷமாக வந்தது அந்த குழந்தை. இந்த வீட்டில் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை செய்து வருகிறார். இந்த பெண்மணிக்கு 3 குழந்தைகள். சிறு வியாபாரம் செய்து குழந்தைகளையும் கவனித்து வருகிறார் அவரின் கணவர். இந்த வீட்டு வேலை செய்யும் பெண்மணிதான் இந்த குழந்தைக்கு எல்லாமே. தாய்ப்பாலை தவிர அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வது இவள்தான். தூங்கக்கூட இந்த குழந்தை பெற்றோரிடம் செல்லாது. குழந்தை தூங்கிய பின்பு அவளிடமிருந்து பெற்றோர்கள் தூக்கி சென்று விடுவார்களாம். குழந்தைக்கு 2 வருடம் ஆகியிருக்கும். வீட்டு வேலை செய்யும் இந்த பெண்மணி விடுமுறைக்கு ஊர் செல்ல பலமுறை அனுமதி கேட்டும் முடியாத சூழ்நிலையில் தள்ளி கொண்டே போனது. மிகுந்த போராட்டத்துக்கு பின்பு ஸ்ரீலங்கா சென்றார் அந்த பெண்மணி. தன்னை பிரிந்த அடுத்த நிமிடத்தில் அழ ஆரம்பித்து விட்டது அந்த குழந்தை. சரி, சிறிது நேரத்தில் சரியாகிவிடும் என்று இருந்து விட்டார்கள். இரவு உணவு உண்ணவில்லை. ஒரே அழுகை. அழுது அழுது துவண்டு தூங்கிவிட்டது அந்த குழந்தை. அப்படியே தூங்கட்டும், காலையில் விழித்ததும் பசிக்கும் சாப்பிடும் என்று விட்டுவிட்டார்கள். காலையில் விழித்ததும் ஈனக்குரலில் அழ ஆரம்பித்து விட்டது. சாப்பாடு அருகில் இருக்கும் சாமான்களை பலமில்லாத கையால் தூக்கி எறிவதும் துவண்டு விழுவதுமாக இருந்தது. சில மணித்துளியில் மயங்கி விழுந்து விட்டது. பயந்து போன பெற்றோர்கள் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி விட்டார்கள். அனைவருக்கும் ஒரே கவலை. 3 நாட்களாக ட்ரிப் மூலம்தான் அனைத்தும் நடந்து வருகிறது. டாக்டர்களுக்கும் ஒன்றும் ஓடவில்லை. எந்த மருத்துவமும் கை கொடுக்கவும் இல்லை. 3 நாட்களாக கண் திறந்து பார்க்கவில்லை. மருத்துவர்கள் கையை விரித்து விட்டார்கள். ஒரே மருந்து, அந்த வேலைக்கார பெண் இங்கு வந்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் இப்படியே கோமாவில் தான் குழந்தை இருக்கும். அதன் பின்பு ஒன்றும் நல்லது சொல்ல இயலாது என்று கூறிவிட்டனர் டாக்டர்கள். அந்த அரபி அந்த பெண்மணியை தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயன்றும் முடியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் உருக்குலைந்து இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஸ்ரீலங்கா பெண்மணி என் கம்பெனிக்கு அடுத்து இருக்கும் வேலைக்கு ஆட்கள் எடுக்கும் நிறுவனம் மூலம் வந்தவர். முதல் நாள் அவளை அழைத்து செல்ல வந்த சவுதி அவள் பேசும் தமிழ் புரியாமல் என்னிடம் அனுப்பி வைக்கப்பட்டார். அதை நினைவில் வைத்துக்கொண்டு என் ஊராக இருக்கும் என்று என்னிடம் வந்தார். விபரங்கள் கூறினார். குழந்தை போல அழுதார். ஒரு மல்டி மில்லியனர், பல நிறுவனங்களுக்கு அதிபதி, குறைந்தது 15,000 நபர்களாவது இவரிடம் பணிபுரிகிறார்கள். கூடவே மன்னர் குடும்பத்தில் பெண்ணெடுத்தவர். அவர் நடந்த விஷயங்களை கூறினார். நான் அவரிடம் தமிழ் மொழி பல நாடுகளில் பேசுகிறார்கள், நான் இந்தியா, அவள் ஸ்ரீலங்கா என்று விவரித்து கொண்டு இருக்கும் போதே மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. அந்த பெண்மணி கூறிய அவளுடைய ஊரும் எனக்கு பழக்கமான ஒரு ஸ்ரீலங்கா டிரைவரின் ஊரும் ஒன்றுதான், அடுத்தடுத்த தெருதான். அவரை பிடித்தேன். அவரின் மனைவிக்கு போன் போட்டு வேலைக்கார பெண்மணியை தொடர்பு எல்லைக்குள் கொண்டு வந்து சவுதியிடம் பேச வைத்தேன். ஒரு 40 நிமிடத்தில் அனைத்தும் முடிந்துவிட்டது. ஆனால் அந்த வேலைக்கார பெண்மணியோ, நான் வந்து 4 நாட்கள் தான் ஆகிறது, கணவனுக்கு இளைப்பு நோய் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இருக்கின்றோம், நான் எப்படி வர இயலும் என்று தன் இயலாமையை கூறினாள். சவுதி என்னிடம் பேச சொல்ல, நான் இந்த குழந்தையின் நிலைமையை சொல்ல, அவள் அழுக, அவளின் சூழ்நிலையை சொல்ல அனைத்தையும் சவுதியிடம் கூறினேன். அவரோ தேம்பி தேம்பி அழுது கொண்டு, என் சொத்து அனைத்தும் போனாலும் பரவாயில்லை, எனக்கு என் குழந்தை வேண்டும் என்று கதறினார். சரி, அவளுடைய குடும்பத்திற்கு விசா ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறி அவளிடம் அனுமதியும் வாங்கிவிட்டேன். அடுத்த கூடுதல் பிரச்சனை, அவளுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் பாஸ்போர்ட் கிடைக்கவில்லை. ஸ்ரீலங்காவிற்கு விசா கிடைப்பது மிகவும் அரிது. அதுவும் ஃபேமிலி விசா குதிரை கொம்புதான். அப்படி விசா கிடைத்தாலும் அவர்கள் அங்கிருந்து வர 4 வாரங்கள் வேண்டும். அதுவரை குழந்தை தாங்குமா என்று பல சங்கடங்களை அவரிடம் விவரித்தேன். அவரோ, நோ ப்ராப்ளம், என் மனைவி ஒரு அமீரா, அதாவது சவுதி இளவரசி என்று கூறி அதிசயத்திலும் அதிசயமாக 2 நாட்களில் அனைத்தும் முடிந்து அவர்கள் அனைவரும் ஏர்போர்ட் வந்து இறங்கிவிட்டார்கள். குழந்தையின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. கசக்கி போட்ட சிறு துண்டு போல கிடந்தது. ஒரு சிறு அசைவு கூட இல்லை. நேராக அவர்களை அழைத்து கொண்டு சாத் மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவமனையே பரபரப்பாக ஆகிவிட்டது. குடும்பத்தார்கள் கூட்டம் ஒரு பக்கம், நண்பர்கள், நிறுவனத்தில் முக்கிய ஆட்கள் என்று பெரும் கூட்டம். குழந்தை இருந்த அந்த அறைக்குள் சென்றோம். குழந்தை இருந்த நிலையை பார்த்ததும் அந்த வேலைக்கார பெண்மணி கதறிவிட்டார். அவளை தேற்றி ஆறுதல் படுத்தி குழந்தைக்கு அருகில் அழைத்து சென்றோம். மெதுவாக அந்த பெண்மணி ராஜா ராஜா என்று கூற கூற காலின் பெருவிரல் அசைய ஆரம்பித்தது. இங்கிலாந்து மருத்துவர் சைகை காட்ட காட்ட அந்த பெண்மணி ராஜா ராஜா என் ராஜா என்று கூற கூற ஒரே நிசப்தம். எனக்கோ இதோ ஒரு தியேட்டரில் படம் பார்த்து கொண்டு இருப்பது போல ஒரு உணர்வு. சிறிது சிறிதாக குழந்தையிடம் அசைவு தெரிய அனைவர் முகத்திலும் பிரகாசம் தெரிய ஆரம்பித்தது. ஒரு 20 நிமிடத்தில் கண்ணை திறந்தான் அந்த குழந்தை. அருகில் இருக்கும் அந்த பெண்மணியை பார்த்தான். எப்படித்தான் அவன் உடலில் இவ்வளவு சக்தி இருந்ததோ தெரியவில்லை. சடார் என்று எந்திரிக்க உடலில் இணைக்கப்பட்ட ஒயர்கள், டியூப்கள் எல்லாம் தெறிக்க அவளை கட்டி பிடித்து முதுகில் குத்து குத்து என்று குத்தி கருத்து அவளுடைய முகத்திலும் கழுத்திலும் முத்தங்கள் பொழிய அனைவருடைய கண்களிலும் கண்ணீர் உருண்டு ஓடியது. எத்தனை பாசமலர் படம் பார்த்தாலும் இந்த காட்சி கிடைக்காது. அங்கு வந்திருந்த அனைத்து பெண்மணிகளும் இந்த வேலைக்கார பெண்மணியை முத்தத்தால் நனைத்தார்கள். சிறிது நேரத்தில் வளாகம் குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி உருமாறிவிட்டது. அந்த வேலைக்கார பெண்மணி சாப்பிட்டு கொண்டிருந்த எச்சில் பட்ட கேக்கை அந்த குழந்தை பிடுங்கி தின்ன கூடியிருந்த அனைவரும் ரசித்து பார்க்க ஒரே பரவசம்தான். பிறகு அந்த பெண்மணியின் கணவருக்கு அதே மருத்துவமனையில் அதே அறையில் மருத்துவம், அவர்களின் நிறுவனத்தில் நல்ல ஊதியத்தில் வேலை, குழந்தைகளுக்கு நம்ப முடியாத அளவுக்கு உயர்ந்த பள்ளியில் உயர்ந்த கல்வி. கொடுக்க நினைப்பவன் கொடுக்க நினைத்தால் வாழ்க்கையே வசந்தம்தானே. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.